Krishnagiri மாவட்டம் ஊடேதுர்க்கம் வனப்பகுதியிலிருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட யானை கூட்டங்கள் ஒசூர் அருகே சானமாவு வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்தன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். முரளி, விவரங்கள் என்ன?
கர்நாடக மாநிலம் பன்னாரகட்டா வனப்பகுதியிலிருந்து ஆண்டுதோறும் நூறுக்கும் மேற்பட்ட யானைகள் அதாவது தமிழகத்திற்குள் வருவது வழக்கம். தேவரபெட்டா, ஜவளகிரி, ஊடேதுர்கம் வழியாக சானமாவு வனப்பகுதிக்கு வருவது வழக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் யானை வரத்து தொடங்கி இருக்கிறது. அதாவது கர்நாடகா மாநிலத்திலிருந்து வரக்கூடிய யானைகள் அதாவது சானமாவு, ஊடேதுர்கம் வனப்பகுதியில் சுற்றித் திரியும். இது அதாவது இரவு நேரங்களில் வனப்பகுதியிலும், அதாவது பகல் நேரங்களில் வனப்பகுதியிலும், இரவு நேரங்களில் அதாவது ஊருக்குள் இருக்கு உணவிற்காக தண்ணீர் அருந்துவதற்காக கிராமத்திற்குள் வருவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டும் நாற்பதற்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் அதாவது சானமாவு வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்திருப்பதால் அதாவது சுற்றி இருக்கிற கிராம மக்கள் வந்து அச்சமடைந்திருக்கின்றனர். யானைகள் முகாமிட்டுள்ளதால் அதாவது பீர்ஜேப்பள்ளி, ராமாபுரம், ஆலியாளம், பாத்தக்கோட்டா, பிள்ளைக்கொத்தூர், போடூர், குக்குலப்பள்ளி உள்ளிட்ட கிராம மக்கள் அதாவது ஆடு மாடு மேய்க்க வனப்பகுதிக்கு செல்ல வேண்டாம், யானைகள் தென்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஒலிபெருக்கி மூலம் அதாவது சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு வனத்துறையினர் சார்பில் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த தொடர்ந்து இந்த நாற்பதற்கும் மேற்பட்ட யானைகளை இருபதற்கும் மேற்பட்ட அதாவது வன வனத்துறையினர் வந்து அந்த யானையை வந்து கண்காணித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி முரளி.